சில நேரங்களில் நம்ம விளக்குல வைக்கக்கூடிய அந்த பொட்டு வந்து கீழே விழுந்துடும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு இந்த ஒரு டிப்பை ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நம்ம ஷாப்பில் இருந்து இந்த ஈர chandhanam வாங்கியிருக்கீங்கன்னா, ஸோ அதையுமே வந்து நீங்கள் விளக்குக்கு பொட்டு வைக்க பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா ரொம்ப நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ நான் அந்த ஈர chandhanam கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அது கூட நம்ம வழக்கம் போல் விளக்குக்கு வைக்கக்கூடிய அந்த மஞ்சள் அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் இது இதுலேயே நான் சேர்த்தது பார்த்திங்கன்னா இது தண்ணி இல்லை, பன்னீர். ஸோ இந்த மூணு பொருளை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சு பாருங்கள். ஈர சந்தனத்தையும் நம்ம மஞ்சள் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது விளக்கு வைக்கக்கூடிய அந்த பொட்டு வந்து கீழே விழாமல் இருக்கும். ஒரு வாரம் ஆனாலுமே அது அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கலரும் பார்த்திங்கன்னா நல்ல டார்க் எல்லோவாக இருக்கும். ஸோ மிக்ஸ் பண்ண கலர் பாருங்கள், எவ்வளோ நல்லா டார்க் எல்லோவாக இருக்குது. ஸோ இதை பயன்படுத்தி நம்ம மஞ்சள் குங்குமம் விளக்குக்கு வைக்கும்போது உங்களுக்கு விளக்குலேருந்து கீழவும் விழாது, அதே மாதிரி நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். ஒரு வாரம் ஆனாலுமே நம்ம வைக்கக்கூடிய இந்த பொட்டு கீழேயே விழாது ஃப்ரெண்ட்ஸ். இது சாமி சிலைகளுக்கும் சரி ஃபோட்டோவுக்குமே நீங்கள் இதே போலவே ட்ரை பண்ணலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விளக்குலையுமே அந்த பொட்டு நல்லா பளிச்சுன்னு தெரியுது. இன்னொன்று கீழேயும் உங்களுக்கு விழாமல் நல்லா விளக்கில் வந்து பிடிச்சிக்கும். சரி, இந்த ஒரு குட்டி டிப் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.
மூணே இருக்கு. ஃபஸ்ட்டு அந்த போட்டு.